நீட் தேர்வின் அச்சத்தால் உயிரை மாய்த்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திய அதிமுகவினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மாணவர் அணி சார்பில் பரமனந்தல் பழனிசாமி ஏற்பாட்டில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் அருகே நீட் தேர்வின் அச்சத்தால் உயிரை மாய்த்து கொண்ட இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கழக அமைப்பு செயலாளர் மதுக்கூர் துரை செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். மேலும் மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா அருணாச்சலம், ஒன்றிய செயலாளர்கள் மகரிஷி மனோகரன், அருணாச்சலம், அசோக் உள்ளிட்ட கழக முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர்.
நீட் தேர்வின் மூலமாக உயிர் நீத்த இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு கண்ணீர் அஞ்சலியை செலுத்துகின்ற வகையில் இந்த மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்துகின்ற ஆணையினை நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.